அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது வாஸ்து சாஸ்திரப்படி ஒரு சில சிலைகள், ஒரு சில உயிரினத்தின் சிலைகளை வீட்டில் வைக்கிறது மூலமாக வீட்டில் நிறைய நேர்மறை ஆற்றலை பெற முடியும். அதோட வாஸ்து தோஷங்களும் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு வாஸ்து சாஸ்திரப்படி. வாஸ்துப்படி சொல்லப்பட்ட சிலைகள் என்னென்ன, எந்தெந்த உயிரினத்தினுடைய சிலைகள் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போது முதலாவதாக கிளி. இந்த கிளி பார்த்தீங்கன்னா, கிளி வந்து உங்களை கண்டிப்பாக எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பறவை. அம்மன் கையிலும் கிளிகள் இருக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த கிளியினுடைய சிலைகள் பித்தளை இல்லைன்னா செம்பு சிலைகள் இந்த மாதிரி நம்ம வீட்டில் வாங்கி வைக்கும்போது நிறையா நேர்மறை ஆற்றல் நம்ம வீட்டில் இருக்கும். குறிப்பாக குழந்தைகளுக்கு வீட்டில் கிளி சிலைகளை வச்சோம் அப்படின்னா குழந்தைகள் வந்து நல்லா படிப்பாங்க, அவங்களுடைய அறிவாற்றல் மேம்படும், அவங்களுக்கு நிறைய நேர்மறை எண்ணங்கள் உருவாகும், புதிய கண்டுபிடிப்புகள் ஏற்படுத்தக்கூடிய அறிவாற்றல் நிறைய கொடுக்கும். அதாவது அந்த பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து உங்களுக்கு கண்டிப்பாக அந்த கிளி சிலை வந்து குழந்தைகளுக்கு சரி பண்ணும் அப்படின்னு சொல்லி வாஸ்து சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கு. வாஸ்து சாஸ்திரப்படி கிளி வந்துட்டு பூமி, நெருப்பு, நீர், மரம் மற்றும் உலோகத்தை குறிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இந்த சிலையை நம்ம வீட்டில் வைக்கிறதுனால வீட்டில் நிறைய மகிழ்ச்சியும் செல்வத்தை ஈர்த்து தரக்கூடிய அந்த ஆற்றலும் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்த உயிரினம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்னம். அன்னம் கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். புராண கதைகளில் நம்ம நிறையா படிச்சிருக்கோம். இந்த அன்னம் ரொம்ப சாஃப்டானது, அமைதியானது அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரியும். எல்லாத்துக்குமே அதை பார்க்கறக்கே ஒரு என்ன சொல்கிறது, அன்னத்தை பார்த்தாலே நமக்கு ஒரு அமைதி வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படும். அந்த அளவுக்கு அன்னம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும். இந்த அன்ன பறவை சிலையை வந்து நம்ம வீட்டில் வாங்கி வச்சோம் அப்படின்னா வீட்டில் ரொம்ப அமைதியான சூழல் ஏற்படும். இப்போ ஒரு சிலர் வீட்டிலலாம் பார்த்திங்கன்னா எதுக்கெடுத்தாலும் குழந்தைகள் சண்டை போடுவாங்க, இல்லை வீட்டில் அம்மா அப்பா சண்டை போட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி சண்டை ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி சண்டை போடக்கூடியவர்கள் வீட்டில் வந்து இந்த அன்னம் அந்த சிலையை வாங்கி வச்சோம் அப்படின்னா அன்பு, அமைதி, நல்ல ஒழுக்கம், அந்த மாதிரி நல்லிணக்கம், அதாவது மெயினாக குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட நல்லிணக்கம் ஏற்படக்கூடிய தன்மை ஏற்படும். அந்த அளவுக்கு இது பிரபஞ்ச ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். இந்த சிலையை நீங்கள் உங்கள் வீட்டு படுக்கை அறையில் கண்டிப்பாக வச்சுக்கலாம். இதனால் நல்ல தூக்கம், ஒரு நல்ல ஒரு அன்பு அதிகரிக்கும். குழந்தைகளும் ஒரு நல்ல ஒரு மனநிலையில் இருப்பாங்க. அடுத்த சிலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த உயிரினத்தோட சிலைன்னு பார்த்தீங்கன்னா மீன் சிலை. பொதுவாக மீன் வந்து ஒரு நிறைய பேர் வீட்டில் வளர்த்துட்டு வருவாங்க. தொட்டிகளில் மீன்கள் வளர்த்துட்டு வருவாங்க. வாஸ்து சாஸ்திரப்படி வாஸ்து சாஸ்திர மீன்னே தனியாக இருக்குது. இந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சிச்சு அப்படின்னா மீன்களை நம்ம வீட்டில் தொட்டியில் வளர்த்தலாம். அப்படி முடியாதவங்க மீன் சிலை வாங்கி வீட்டில் வைக்கலாம். இந்த மீன் சிலை வைக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப மங்களகரமாக கருதப்படுகிறது. இந்த மீன் வந்துட்டு ரொம்ப மங்களகரமான ஒரு உயிரினமாக கருதப்படுகிறது. இந்த மீனை வந்து நம்ம வீட்டில் வச்சோம் அப்படின்னா ஒன்று வெள்ளியில் வைக்கலாம், இல்லைன்னா பித்தளையில் வைக்கலாம். இந்த மீன் சிலையை வைக்கும்போது வாழ்வில் முன்னேற்றம் அடைவதற்கு கண்டிப்பாக இந்த சிலைகள் ஆற்றலை கொடுக்கும். அந்த அளவுக்கு நேர்மறை ஆற்றலை கொடுக்கும். இதனால் நிறைய நேர்மறை எண்ணங்கள் வந்து நமக்கு உண்டாகும். தொழில் செய்வதற்கான அந்த நமக்கு எண்ணங்கள் வந்து என்ன சொல்கிறது, அதிகமாக இருக்கும். இப்போது தொழிலில் சோம்பேறித்தனங்கள் மாறும். இந்த மாதிரி அந்த ஆற்றலை கண்டிப்பாக கொடுக்கும் இந்த மீன் சிலைகள். அடுத்து பார்த்திங்கன்னா யானை சிலை. இந்த யானை சிலையை நீங்கள் வந்து ஒன்று பித்தளை இல்லைன்னா வெள்ளியில் வாங்கி வைக்கலாம். இல்லைன்னா மர யானைகள் கூட, மரத்தினால் செய்யப்பட்ட யானைகள் கூட நமக்கு கிடைக்கும். இந்த யானை பார்த்திங்கன்னா அன்னை கஜலட்சுமியோட வாகனமாக சொல்லப்படுகிறது. யானை வந்து லக்ஷ்மி தேவிக்கு உரியது, குபேரனுக்கு உரியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த யானை சிலையை நம்ம வீட்டில் வைக்கும்போது ரொம்பவுமே நல்ல ஆற்றலை நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அதாவது ராகு கேது தோஷங்களை போக்கக்கூடியது அப்படின்னும் வாஸ்து சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கு. இந்த யானை சிலை வீட்டில் இருக்கும்போது மகிழ்ச்சி ரொம்ப அதிகமாக ஏற்படும், செல்வ நிலை உயரும். நமக்கும் ஒரு யானை பலம் வந்தது போல் மனதிற்கு ஒரு உற்சாகம் ஏற்படும். அந்த அளவுக்கு யானை சிலை வந்து நம் பிரபஞ்ச நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய உயிரினம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆமை சிலை. இந்த ஆமை சிலையை நம்ம வீட்டில் பித்தளையோ இல்லைன்னா வெள்ளியில் இந்த மாதிரி வாங்கி வைக்கும்போது நமக்கு வீட்டில் பார்த்திங்கன்னா நிறையா நன்மைகள் ஏற்படும். என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆமை சிலையை வடக்கு திசையில் வைக்கணும். வீட்டினுடைய வடக்கு திசையில் வைக்கும்போது அதனுடைய நேர்மறை ஆற்றல் இன்னும் அதிகமாக கிடைக்கும். இந்த ஆமை சிலை வீட்டில் வைக்கும்போது செல்வ செழிப்பும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கிறது. வீட்டில் நேர்மறை ஆற்றல் முழுவதும் பரவுகிறது. லக்ஷ்மி கடாட்சியமும் விஷ்ணு பகவானின் கடாட்சியமும் கண்டிப்பாக ஏற்படுகிறது. ஆமை பார்த்திங்கன்னா விஷ்ணுவின் அம்சமாக கருதப்படுகிறது. இந்த ஆமை வீட்டில் இருக்கும்போது நமக்கு நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சியம் வீட்டில் பரவும். அந்த நேர்மறை ஆற்றல் வீடு முழுவதும் பரவுகிறது. இந்த 5 சிலைகளையும் நம்ம வீட்டில் வச்சுருக்கும்போது கண்டிப்பாக நமக்கு எவ்வளவோ நெகட்டிவ் நம்ம வீட்டில் இருக்கலாம், அதெல்லாமே குறைஞ்சு நமக்கு நேர்மறை ஆற்றல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே வாஸ்து சாஸ்திரப்படி சொல்லப்பட்டிருக்கு.
பெரிய அளவு பிரச்சனைகள் இருந்தால் இது மட்டுமே வைத்தால் சரியாகும் என்பது இல்லை. அதற்கு தனியாக நம்ம ஏதாவது பரிகாரங்கள் செய்து கொள்ள வேண்டும். சின்ன சின்ன தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த சிலைகள் வந்து நமக்கு நன்மை தரும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.